நண்பர்களே வணக்கம். புதிய வருமான வரி விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த ஆண்டு ஏன் வரித்துறை உங்கள் வீட்டு கதவை தட்டக்கூடும்? இப்போ பார்ப்போம். கடந்த ஆண்டு உங்கள் கிரெடிட் கார்டில் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்தீர்களா? வரித்துறை உங்களை கண்காணிக்கலாம். நீங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று நினைத்தாலும் உங்கள் வருமான வரி அறிக்கை ஐடிஆர் உங்களுக்கு ஏன் பெரிய சிக்கலை கொண்டு வரலாம் என்பதை இங்கே பார்ப்போம். வருமான வரித்துறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய புரட்சிகரமான விதிகளை வெளியிட்டுள்ளது. இந்த முறை அவர்கள் இந்த விஷயத்தில் தீவிரமாக இருக்கிறார்கள். உங்கள் ஐடிஆர் வரி அதிகாரிகளுக்கு உங்கள் வாழ்க்கை முறை பற்றி ஏற்கனவே தெரிந்த தகவல்களுடன் பொருந்தவில்லை என்றால் உங்களுக்கு நோட்டீஸ் வரலாம், அல்லது அதற்கும் மேலாக ஒரு முழுமையான விசாரணைக்கு உள்ளாகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு நிதியாண்டுக்கான புதிய வருமான வரி அறிக்கை ஆய்வு விதிகள் பற்றிய உங்கள் முழு முழுமையான வழிகாட்டி இந்த வீடியோவில் பேசுகிறோம். தவறான டிடிஎஸ் கோரிக்கைகள் முதல் அதிக மதிப்புள்ள செலவினங்களில் உங்கள் முரண்பாடுகள் போன்ற ஆபத்தான விஷயங்கள் வரை அனைத்தையும் எளிமையாக விளக்குகிறோம். இதனால் நீங்கள் அரசாங்கத்தின் வரி விதிப்பு நடவடிக்கையினால் அடுத்த இலக்காக மாறுவதை தவிர்க்க முடியும். முடிவில் சிக்கலிலிருந்து தப்பிக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு துல்லியமாக இதில் தெரிவிக்கிறோம். அப்படியானால் என்ன நடக்கிறது பார்ப்போம். வருமான வரித்துறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முழுமையாக ஹைடெக்காக மாறிவிட்டது. இனி யூகம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த ஆண்டு உங்கள் ஐடிஆர் வெறுமனே மதிப்பாய்வு, அதாவது ரிவ்யூ செய்யப்படவில்லை. ரியல் டைம் டேட்டா அனாலிட்டிக்ஸ், செயற்கை நுண்ணறிவு அறிவு அதாவது ஏஐ, இந்த மாதிரி டெக்னாலஜியை வைத்துக்கொண்டு அவர்கள் ஸ்கேன் செய்து நீங்கள் ஃபைல் செய்த ஐடிஆரை சரிபார்த்து சுய விவரங்களை உருவாக்குகின்றனர். இதன் பொருள் உங்கள் வருமானம், செலவு, வங்கி பரிவர்த்தனைகள், முதலீடுகள், உங்கள் ஷாப்பிங் பழக்க வழக்கங்கள் கூட முன் எப்போதும் இல்லாத வகையில் இணைக்கப்படுகிறது, ஒன்றுக்கொன்று சேர்த்து வைக்கப்படுகிறது. இந்த புதிய தரவு அடிப்படையிலான அமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்று பார்ப்போம். நீங்கள் உங்களது ஐடிஆரில் தாக்கல் செய்ததை வரித்துறை இப்போது மேம்பட்ட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, அதை பயன்படுத்தி நான் இப்போ சொல்ல போகிற மற்ற விஷயத்தில் ஒப்பிட்டு பார்க்க போகிறது. எவை எவை? உங்கள் வங்கி கணக்கு செயல்பாடுகள்.
உங்கள் கிரெடிட் கார்டு செலவுகள், உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள், உங்கள் வெளிநாட்டு பயண விவரங்கள், தங்கம், கடிகாரங்கள் மற்றும் ரியல் எஸ்டேட் போன்ற ஆடம்பரமான பர்ச்சேஸ் வாங்குதல்கள். அதனால் உங்கள் வருமான ஆண்டிற்கு ஆறு லட்சம் என்று நீங்கள் கூறினாலும், நீங்கள் வெளிநாட்டிற்கு பிஸ்னஸ் கிளாஸில் பயணம் செய்தீர்கள் என்றால், ஐஃபோன் பதினஞ்சு ப்ரோ மேக்ஸ் வாங்கியுள்ளீர்கள் என்றால், அது மட்டுமல்ல ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பிளாட்டில் முதலீடு செய்தீர்கள் என்றால், இந்த அமைப்பு அதை கோடிட்டு காட்டும். இது ஒரு சதி கோட்பாடு அல்ல. வருமான வரித்துறை தாங்கள் இதை செய்வதாக தெரிவிக்கிறது, முன்கூட்டியே தெரிவிக்கிறது. நீங்கள் ஏஎஸ்ல பார்க்கலாம். மேலும் இது இனி பணக்காரர்களுக்கு மட்டுமான சோதனைகள் அல்ல. வருமான வரித்துறையினருடைய வலை மிக பெரியதாக விரிவடைந்து கொண்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் யார் யார் கண்காணிக்கப்படுவார்கள் என்று பார்ப்போம். தெளிவாக இப்போது பார்ப்போம். புதிய விதிகளின் கீழ் பின்வரும் நிகழ்வுகள் கட்டாய ஆய்வு எதிர்கொள்ளப்படும். Compulsory investigation. உங்களுக்கு வரி ஆய்வு நடந்திருந்தால், ஏற்கனவே இன்வெஸ்டிகேஷன் ஏதாவது நடந்திருந்தால், கடந்த காலத்தில் உங்கள் வளாகத்தில் வரித்துறை ஆய்வு செய்திருந்தால், வீட்டுக்கு வந்து சோதனை செய்திருந்தால், இந்த ஆண்டு உங்கள் வருமான வரி அறிக்கை முழுமையாக விசாரிக்கப்படும். உங்களுடைய தற்போதைய ஐடிஆர் எவ்வளவு சரியாக இருந்தாலும் பரவாயில்லை, கடந்த கால ஆய்வு சோதனை ரெட் ஃபிளாக் அப்போயே காட்டிடுது. கேஸ் ரெண்டு மூணு, சோதனை அல்லது கைப்பற்றல் நடந்திருந்தால், சீசர் அதாவது சோதிக்கிறாங்க, அதில் ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் எடுத்துருக்குறாங்கன்னா, ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரெய்டு செய்யப்பட்டிருந்தால் அல்லது உங்கள் ஆவணங்கள் கைப்பற் கைப்பற்றப்பட்டிருந்தால் நீங்கள் நிச்சயமாக கண்காணிப்பில் இருக்கிறீர்கள். இந்த நபர்கள் இந்த ஆண்டு மிகவும் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகிறார்கள். விதிவிலக்குகள் கொஞ்சம் கூட இல்லை. கேஸ் ஐந்து, நீங்கள் முன்பு வருமானத்தை மறைத்திருந்தால் கடந்த ஆண்டு இருபத்தைந்து லட்சம் வருமானத்தை அறிவிக்க மறந்துவிட்டீர்களா? ஆம், அவர்களுக்கு நினைவு இருக்கும். உங்களுடைய வருமானம் எல்லாம் அங்கே ரிப்போர்ட் ஆயிருக்கும். நீங்கள் முன்பு வருமானத்தை மறை மறைத்ததற்காக பிடிபட்டிருந்தால் மெட்ரோ நகரங்களில் ஐம்பது லட்சத்திற்கு மேல், மெட்ரோ அல்லாத நகரங்களில் இருபது லட்சம் வரை ஆக அந்த தொகை இருந்தால் இந்த ஆண்டு உங்கள் வருமான வரி அறிக்கை உன்னிப்பாக ஆராயப்படும். அடுத்து ஆறாவது கேஸ், சிபிஐ, இடி அல்லது மற்ற இந்த மாதிரி நிறுவனங்கள் உங்களை உங்கள் மீது புகார் அளித்திருந்தால், உங்களை பற்றி புகார் அளித்திருந்தால், இந்த விஷயங்களும் தானாகவே ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். இது பண மோசடி, ஹவாலா, பினாமி சொத்துக்கள் அல்லது ஒரு வெளிநாட்டு பரிவர்த்தனையிலிருந்து வந்த ஒரு சந்தேகத்திற்கிடமான தகவலாகவும் இருக்கலாம். ஆனால் அதோடு முடிந்துவிடவில்லை. சாதாரண மக்களுக்கும் நோட்டீஸ் வருகிறது. ஏன்? நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக இருக்க தேவையில்லை. நீங்கள் முரண்பாடாக இருந்தால் நோட்டீஸ் வரும். முரண்பாடு என்ன? நீங்கள் சமர்ப்பித்த ஐடிஆர் அதற்கும் உங்களுடைய வருமானத்திற்கும் அல்லது செலவிற்கும் தொடர்பு இல்லை, மிஸ்மேட்ச். அப்படி இருந்தால் நோட்டீஸ் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஐடிஆர் நோட்டீஸை தூண்டும் ரெட் ஃப்ளாக், அதாவது சிவப்பு கொடிகள் எது எது? ஒன்று, கிரெடிட் கார்டு மூலம் ஆண்டுக்கு பத்து லட்சத்திற்கும் மேல் செலவு செய்கிறீர்கள், இது கண்காணிக்கப்படுகிறது. முப்பது லட்சம் அல்லதுக்கு மேற்பட்ட மதிப்புள்ள சொத்து பரிவர்த்தனைகள் கண்காணிக்கப்படுகிறது. ரெண்டு லட்சத்திற்கு அதிகமான ரொக்க பரிவர்த்தனைகள் பேங்க்ல ரெண்டு லட்சத்துக்கு மேலே, அதுவும் மிகப்பெரிய எச்சரிக்கை. உங்கள் மனைவி அல்லது குழந்தைகளின் பெயரில் வாங்கப்பட்ட ரியல் எஸ்டேட், நி நிலம், வீடு போன்ற வாங்குதல் அல்லது விற்றல். பிரிவு அறுபத்தி நாலின் கீழ் நீங்கள் இதற்கு பொறுப்பாவீர்கள். வெளிநாட்டு பயணம், தங்கம் வாங்குதல், மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள், இது போன்ற அனைத்தும் இப்போது உங்கள் பேன் மற்றும் ஐடிஆர் உடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது தொகை, அமௌண்ட் எவ்வளவு என்பது அல்ல, இது முரண்பாடு பற்றியது. நீங்கள் எவ்வளவுக்கு வாங்கியிருந்தாலும் அது இங்கே ரிப்போர்ட் செய்யப்பட்டிருந்தால் அதை பார்த்து விட்டு விடுவார்கள். மிஸ்மேட்ச் இருந்தால் நோட்டீஸ் வரும். டிடிஎஸ், நீங்கள் தவறான டிடிஎஸ் ரீஃபண்ட் கோருகின்றீர்கள் தவறுதலாக, அப்போதும் நோட்டீஸ் வரலாம். உங்கள் படிவம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ், இருபத்தாறு ஏஎஸ் அல்லது ஏஐஎஸ், இதில் நீங்கள் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு எப்படி வட்டி பெற்றுள்ளீர்கள் என்று இருக்கிறது. ஆனால் உங்கள் ஐடிஆரில் நீங்கள் அதை குறிப்பிடவில்லை, உங்கள் நோட்டீஸ் வரும். அல்லது ஒருவேளை நீங்கள் முதலில் கழிக்கப்படாத டிடிஎஸ், அதாவது உங்களுக்கு டிடிஎஸ் பிடிக்கப்படவில்லை, ஆனால் தவறுதலாக, அது வேண்டுமென்றே செய்த தவறாக கூட இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் தவறுதலாக அதை நீங்கள் கோரியிருக்கிறீர்கள், கிளைம் செய்கிறீங்க அப்படின்னா நோட்டீஸ் வரும். இது ஒரு சின்ன தப்பு தானே நம்ம பேச முடியாது. ஒவ்வொரு ரூபாயும் இந்த புதிய நடைமுறையில் முக்கியமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த நிதி பரிபாலனம், நிதி நடத்தை, நம்ம வந்து பண விஷயங்களில் எப்போ எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை ஒரு ஒரு விஷயமாக அங்கே சேகரித்து வைக்கப்பட்டுள்ளது. சரி, உங்களை சிக்கலில் ஆழ்த்தும் பொதுவான தவறுகள். இந்த ஆண்டு ஐடிஆரில் என்ன செய்யக்கூடாது என்று நாம் பார்ப்போம். நிலையான வைப்புகள், எஃப்டி ஃபிக்ஸட் டெபாசிட் அல்லது சேமிப்பு கணக்குகளிலிருந்து வட்டி பெற்றதை குறிப்பிடாமல் இருப்பது, ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது குறிப்பிடாமல் இருப்பது. உண்மையான டிடிஎஸ் ஆதாரம் இல்லாமல் டிடிஎஸ் ரீஃபண்ட் கோருவது. ரீஃபண்ட் கேட்குறீங்கன்னா அது ப்ரூஃப் இருந்தால் நல்லது, இல்லைன்னா சிக்கல். சரியான வாடகை ரசீதுகள் அல்லது ஆவணங்கள் இல்லாமல் ஹெச்ஆர்ஏ அல்லது கழிவுகள் டிடக்ஷன்ஸ் கோருவது. உங்கள் மனைவி அல்லது குழந்தைகளின் பெயரில் உள்ள முதலீ முதலீடுகளிலிருந்து வரும் வருமானத்தை விவரம் அளிக்காமல் இருப்பது. பகுதி நேர ஃப்ரீலான்ஸ் வருமானம், யூடியூப் வருமானம் போன்ற வருமானங்களை மறந்து வருமானத்தில் சேர்க்காமல் இருப்பது. இப்படி யோசித்து பாருங்கள். நீங்கள் வருமான வரித்துறை அதிகாரியாக இருக்கிறீர்கள். ஒருவர் ஐந்து லட்சம் வருமானம் இருப்பதாக காட்டுகிறார். ஆனால் பத்து லட்சம் வரை செலவு செய்துள்ளார். நீங்கள் புருவம் வைத்து உயர்த்துவீர்கள், அது எப்படி சாத்தியம் என்று. அவர்கள் அதை செய்கிறார்கள். இப்போது அதை செய்ய அவர்களுக்கு தொழில்நுட்பம் உதவி செய்கிறது. ஒரு உதாரணம் பார்ப்போம். சென்ற ஆண்டில் புனேவில் உள்ள ஒரு முப்பத்தி ரெண்டு வயது மென்பொருள் பொறியாளர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒருவர் ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் ஏழு லட்சத்து இருபதனாயிரம் வருமானம்னு சொல்லி ரிப்போர்ட் செய்கிறார். ஆனால் அவரது கிரெடிட் கார்டு பில் அந்த ஆண்டில் மட்டும் பதினோரு புள்ளி எட்டு லட்சம். அது அவர் பயணம், மற்ற கேட்ஜெட் வாங்கினது, ஆடம்பர பைக் போன்ற பெரிய அளவில் செலவு செய்து வாங்கியுள்ளார். இப்போது ஏஐ அமைப்பு இதை கோடிட்டு காட்டும். அவர்களுக்கு நிதி ஆரத் ஆதாரத்தை கேட்டு நோட்டீஸ் வரும். இறுதியில் அவர் இந்த மிஸ்மேட்சை நிரூபிக்க முடியவில்லை என்றால் அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும். இது பயமுறுத்துவதற்காக அல்ல, இப்போ நடக்கிறது. ஆகவே இது முக்கியமான பகுதி, இதையும் பார்த்து விடுவோம். பெரும்பாலான மக்கள் தாங்கள் சவ தவறு செய்கிறார்கள் என்பதை தெரியாமல் செய்வர். எப்படி? தங்கள் ஐடிஆரை சரியான நேரத்தில் ச தாக்கல் செய்தால் தாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. சிறு தவறுகள் கூட கவனமாக பார்க்கப்படுகிறது. இது சின்ன விஷயம்தானே அப்படின்னு நினைக்க முடியாது. நான் ஒரு சம்பளம் வாங்கும் நபர், இதையெல்லாம் அவர்கள் எங்கே பார்க்க போகிறார்கள் என்று நீங்கள் நினைக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அந்த மனநிலை உங்களை பெரிய சிக்கலில் ஆழ்த்தலாம். ஏனென்றால் இந்த அமைப்பு முன்பை விட மிகவும் தெளிவான, புத்திசாலியான தொழில்நுட்பத்தை வைத்துள்ளது. நீங்கள் சம்பாதிப்பதற்கும் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பார்த்து இடையில் முரண்பாடு இருந்தால் உங்களை அது நோட்டமிடும். சரி, எப்படி பாதுகாத்துக் கொள்வது? இந்த ஆண்டு உங்கள் ஐடிஆர் உங்கள் மிகப்பெரிய வருத்தமாக மாறாமல் இருக்க, பிரச்சனையாக மாறாமல் இருக்க இப்போதே ஆரம்பித்து விடுங்கள். உங்கள் வருமானத்தின்படி செலவு இருக்க வேண்டும். இந்த ஆண்டு பதினைந்து லட்சம் செலவு செய்திருந்தால் ஆறு லட்சம் வருமானம் என்று அறிவிக்காதீர்கள். அந்த இடைவெளியை உங்களால் விளக்க முடியவில்லை என்றால் பிரச்சனை. இடைவெளி கடன் மூலம் வந்திருக்கலாம், பரிசுகள் மூலம் வந்திருக்கலாம், அல்லது பிற வருமானங்கள் ஆதாரத்துடன் காட்டி அதை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் ரெண்டும் பொருந்த வேண்டும். படிவம் இருபத்தாறு ஏஎஸ் அல்லது ஏஐஎஸ் அதை சரியாக பார்த்து அதில் உள்ளபடி உங்கள் வருமான அறி அறிக்கையை ஐடிஆர் சமர்ப்பிக்க வேண்டும். தாக்கல் செய்வதற்கு முன் இருபத்தாறு ஏஎஸ் மற்றும் ஏஎஸ்ஐ சரிபாருங்கள். அதில் உள்ள டிடிஎஸ், வங்கியிலிருந்து வரும் வட்டி, டிவிடன் ஈவுத்தொகை மற்றும் அதிக மதிப்புள்ள பரிவர்த்தனைகள் அனைத்தும் நீங்கள் நீங்கள் ஃபைல் செய்வதில் பொருந்தி வருகிறதா என்பதை சரிபார்த்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய வருமானத்தை விட்டாலும் பிரச்சனை. ஃப்ரீலான்ஸ் வேலை, யூடியூப் அல்லது டியூஷன் அல்லது கிரிப்டோ லாபங்கள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் அங்கே விளக்கப்பட்டிருக்கும். சிறிய தொகைதான் என்று விட்டுவிட்டால் ஆபத்து. ஒரு ஐநூறு ரூபாய் வரி செலுத்துவதற்கு பதிலாக அவர்கள் நோட்டீஸ் வந்த பிறகு அபராதம் என்ற பெயரில் ஐயாயிரம் செலுத்துவதற்கும் ஏற்படலாம். ஆவணங்களை பத்திரமாக வைத்திருங்கள். வாடகை ரசீதுகள், மியூச்சுவல் ஃபண்ட் ரெசிப்ட்ஸ், வங்கி ஆதாரம், இதை அவர்கள் கேட்க மாட்டார்கள் என்று அலட்சியமாக இருக்க வேண்டாம். அதை சரியான முறையில் வைத்துக் கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் ஆறு ஆண்டுகளுக்கு, நான்கு ஆண்டுகள் வரை அவர்கள் கேட்க முடியும். அதனால் ஆறு ஆண்டுகளுக்கு கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களால் நிரூபிக்க முடியவில்லை என்றால் டிடக்ஷன்ஸ், அதாவது வருமானத்தில் கழிப்பது, அதை செய்ய வேண்டாம். நீங்கள் ஹெச்ஆர்ஏ கோரியிருந்தால் வாடகைக்கான ஒப்பந்தம் அல்லது ஆன்லைன் மூலம் வாடகை செலுத்தியது, இந்த விவரங்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். யாரோ சொன்னார் என்று செக்ஷன் எண்பது சி அல்லது எண்பது டி கழிவுகளை கோர வேண்டாம். அதற்கு ப்ரூஃப், ஆதாரங்கள் இருந்தால் அதை செய்யலாம். நீங்கள் புதிய முறைப்படி இதெல்லாம் தேவையில்லை, அது வேறு விஷயம். விலையுயர்ந்த பொழுதுபோக்குகளை அறிவிக்க வேண்டும். எது பைக் வாங்குறீங்க, ட்ரோன், அந்த மாதிரி பெரிய பெரிய பொருள், விலை உயர்ந்த பொருள், லக்ஸுரி, அந்த மாதிரி பொருட்கள் வாங்கியிருந்தால் அதற்கான செலவு, அது சம்பந்தப்பட்ட வரவை காண்பிக்க வேண்டும். இது உங்களுக்கு அபத்தமாக தோன்றும். ஆனால் இதற்காக மக்களுக்கு நோட்டீஸ் வந்து அதனால் அவர்கள் அபராதமும் கட்டியுள்ளனர். இதில் முக்கிய செய்தி என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்கள் ஐடிஆரை தாக்கல் செய்வது முக்கியமல்ல, அதை விட அதை சரியான முறையில் தாக்கல் செய்வது தான் முக்கியம். தாக்கல் செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை, சரியான நேரத்தில் அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் அதை சரியான முறையிலும் தாக்கல் செய்ய வேண்டும். ஏனென்றால் இவர்கள் வருமான வரித்துறையினர் மிக மிக நுட்பமாக கண்காணிக்கின்றனர் ஏஐ டெக்னாலஜி மூலம். அதனால் ஒரு தவறான கோரிக்கை, ஒரு பொருந்தாத தொகை, இவையெல்லாம் உங்களுக்கு விசாரணையை உங்கள் மீது ஏற்படுத்த காரணமாகிவிடும். நோட்டீஸ் வந்தால் அது உங்கள் நிம்மதியையும் குலைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. சம்மரி, சுருக்கமாக சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருமான வரி விதிகள் மொத்த விளையாட்டையும் மாற்றிவிட்டது, மொத்த நடைமுறையையும் மாற்றிவிட்டது. நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பதை பற்றியது இனி இல்லை. உங்கள் நிதி நடத்தையையும், ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன், உங்களுடைய அதை எப்படி இருக்கிறது என்பதையும் பார்க்க ஆரம்பித்து விட்டன. ஆடம்பர செலவுகள் முதல் பொருந்தாத டிடிஎஸ் வரை உங்கள் ஐடிஆர் ஒரு விமான பயணிக்கு அவர் பையை சோதனை போடுவது போல ஸ்கேன் செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த சிக்கலிலிருந்து மீண்டு வர தவிர்க்க என்ன செய்ய வேண்டும்? உங்கள் அறிவிக்கப்பட்ட வருமானத்தை உங்கள் உண்மையான செலவுகளுடன் பொருத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வருமானத்தை மறைக்க வேண்டாம் அல்லது அதிக அதிகப்படியான கழிவுகள் டிடக்ஷன்ஸ் கோர வேண்டாம். எப்போதும் படிவம் இருபத்தாறு ஏஎஸ் மற்றும் ஏஐஎஸ் உடன் பொருந்தி இருக்குமாறு சரிபார்த்து உங்கள் ஐடிஆர் படிவத்தை சமர்ப்பியுங்கள். ஒவ்வொரு முக்கிய நிதி செயல்பாட்டிற்கும் ப்ரூஃப், ஆதாரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு நேர்மை சிறந்த கொள்கை மட்டுமல்ல, அது ஒரே கொள்கை, அதில் மாற்றமில்லை. நேர்மையாகவும் தவறு இல்லாமலும் நாம் பதிவு செய்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் என்பதை கூறிக்கொண்டு இனி வரும் வீடியோவில் மற்ற விஷயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.